அதுக்கு தான் ஒரு மணி நேரம் சொல்லியிருக்கேன், வீட்டில் உட்காந்து சோறு கூட தின்ன முடியாது. திருப்பி அங்கேருந்து ஆரம்பிக்கும். பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்கிற அளவுக்கு போய் முடிஞ்சிடும். நிறைய பேர் வீடு கட்டிட்டு அதில் வாசம் பண்ண முடியல, அந்நியர் அதில் குடியிருக்கிறான். காரணம் என்ன? இவன் போய் கொண்டு வர்றது. அந்நியர் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்களா? நீதிமொழிகளை வாசிக்கிறேன்ல, வேசித்தனத்தினாலே அந்நியர்களுடைய உன் தானியங்கள் எல்லாம் அந்நியர் வசத்தில் போயிடும். தானியமாக போவோம், வட்டியாக போவோம், நிறைய விஷயங்கள் உங்கள் கையின் பிரசம் வீட்டுக்கே வராது. சம்பளம் வாங்கினா அங்கேயே பறந்துடும். சம்பள நாள் ஒரு துன்ப நாளாயிடும். நம்ம எங்கேயோ சரியாக கட்டப்பட்டிருக்கிறோம், சரியாக கட்டப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த வேசித்தனத்தினாலே பெற்றுக்கிற சுதந்திரங்கள் கூட போயிடும். நிறைய பேர் இந்த ஏரியாவில் நிறைய வீடுகள் வாங்கினாங்க, ரெண்டு ரெண்டு கிரவுண்ட் வாங்கினாங்க, நல்ல கட்டினாங்க பிள்ளைகளுக்காக. எல்லாம் அவர்களுக்கான பிள்ளைகள் அழித்தார்கள். என் கூட படித்தவங்க, என் கூட வளர்ந்தவங்க, என் கூட பழகினவர்கள். நான் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பது கர்த்தருடைய கிருபை. அதுங்கெல்லாம் வேசித்தனத்துலேயும் லௌகிக ஆசையிலையும் எல்லாத்தையும் விட்டு வச்சு குடிச்சு அழித்து ஒன்றும் இல்லாத பண்ணிட்டான். கர்த்தரை நான் அந்த பதினாறு வயசில் தரிசனம் பார்த்ததுனால, பதினெட்டு வயசில் ரட்சிக்கப்பட்டதுனால இந்த இடத்த நான் சுதந்திரிச்சு ஆலயம் கட்டி இன்றைக்கி ஆயிரம் பேர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குது. எத்தனை தேசங்களுக்கு இங்கேருந்து செய்தி போய் கொண்டிருக்கிறது. வருவோர் போருக்கு அடைக்கல பட்டணமாக இந்த பட்டணத்தில் இது அடைக்கலமாய் இந்த ஸ்தலம் காணப்படுகிறது. இல்லை ஏன் சொல்கிறேன்னா சாட்சி சொல்கிறேன். கர்த்தரை விட்டுறாதீங்க, கர்த்தருடைய வசனத்தை விட்டுறாதீங்க, அவரையே பற்றி கொண்டுருங்க. அப்பமும் தண்ணீரும் உங்கள் இடத்துல அநேகருக்கு போகும். நீங்கள் போய் எங்கேயும் போய் அப்பத்துக்கும் தண்ணீருக்கும் வேலை செய்யாதீங்க. எப்பவுமே தெரிந்து கொள்ளுங்க, இந்த காரியத்துக்காக நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் நீங்கள் சரியான மார்க்கத்தில் இல்லை. நான் வேலை கொடுக்குறவனா நீங்கள் மாறணுன்னாக்கா நீங்கள் பாட்டுக்கு செய்து கொண்டிருக்கிற வேலையை செய்து கொண்டே இருங்க. கமிட்மெண்ட்டுக்காக வேலைக்கு போகாதீங்க. அப்புறம் கமிட்மெண்ட் இல்லைன்னா கூட வேலைக்கு போகிறவன் தான் பெரிய மனுஷனை மாறுறான். சொல்ல வேண்டிய எல்லாம் என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். தயவு செய்து இந்த ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்க, தக்க வைத்துக் கொள்ளுங்க. சாயந்தரம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. சம்பாத்தியத்தில் இவ்வளோ காரியங்கள் இருக்குது. கையின் பிரயாசம், அப்பத்தின் தன்னின் ஆசீர்வாதம், முற்பிதாக்கள் ஆசீர்வாதம், மூணு காரியத்தை நம்ம பார்த்துருக்குறோம் இன்னைக்கு. சாயந்தரம் இன்னும் கொஞ்சம் டக்குன்னு எப்படி இன்னும் பெரிய ஹைட்ஸ்க்கு போகிறது, சிங்காசனே டக்குன்னு எப்படி போகிறது, எப்படி இன்னும் உயர்ந்த அடைக்கலத்துக்கு போகிறது என்பதை சாயந்தரம் நம்ம தியானிக்க போகிறோம். ஆகையால் எல்லாத்தையும் இதை எழுதி வச்சுக்கிறவங்க எழுதி வச்சுக்கோங்க. இது பிளேலிஸ்ட்டில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். போய் பாருங்கள், யூடியூப்பில் இருக்கும் இது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க போகிறார். ஏன் இந்த சத்தியம் உங்களுக்கு வருகிறது? இவ்வளோ நாள் தான் விட்டுட்டீங்க எல்லாத்தையும். இனிமேலது கர்த்தரே உங்களை உயர்த்த போகிறார். இனிமே கர்த்தரே உங்களை உயர்த்த போகிறார். ஆனால் இந்த வசனம் இல்லாமல் உங்கள் ஜெபம் கேட்கப்படாது. இந்த சத்தியத்தின்படி வந்தால் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை அடைத்துக் கொள்ளும் ஜெபம் அருவருப்பானது. வெறும் விருப்பம் ஜெபமாக போயிருக்கலாம். அதுக்கு வழிகளை நீ கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போம்.